Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக புழுங்கல் அரிசியில் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. பாத்திரத்தில் இங்கே பாருங்கள், இந்த கப்பால் 2 கப்பு அரிசி எடுத்துக்க போகிறேன், புழுங்கல் அரிசி. இப்போ நம்ம அதை ஏனத்தில் கொட்டிக்கலாம். 2 கப்பு அளவுக்கு எடுக்க போகிறேங்க. இன்னொரு கப்பு இப்போ கொட்டுறேன், போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இது 4 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இப்போ நம்ம அரிசியை, ஊற வச்ச அரிசியை பேட்ச் பேட்சாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும் மாவு. இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம எந்த ஏனத்தில் செய்ய போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஏனத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதில் இப்போ ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேட்சும் அதே போல் அரைச்சி நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஊற்றி ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயும் விட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாங்க. கலந்து விட்டெல்லாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்துக்கிட்டே இருக்கலாம். கட்டி ஆகிடும் சீக்கிரமாக. இங்கே பாருங்கள், நான் கலந்துக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். இதே போல் தான் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும், கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு பார்த்திங்களா. இன்னும் நம்ம கலந்தது இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா இதை ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிடும். இப்போ நான் அடுப்பில் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இடியப்பத்துக்கு மாவு ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி இடியாப்ப அச்சு இருக்குது இல்லைங்களா, அந்த இடியாப்ப அச்சில் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சு மூடிக்கலாங்க. பாருங்கள், நான் வச்சுட்டு இப்போ புழிஞ்சிக்கலாம் இடியாப்பம். பாருங்கள், நான் இட்லி பாத்திரத்தில் கொத்தில் அழகாக இடியாப்பமாக ஒன்று ஒன்றா புழியிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வருது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த கொத்து எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
நம்ம மூடி போட்டு மூடிட்டோம் பாருங்கள். நல்லா மூடிடணும். ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நான் மாற்றி வச்சிட்டேன். இன்றைக்கி நாங்கள் தேங்காய் பாலோட நாங்கள் இடியாப்பம் சாப்பிட போகிறோங்க. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
இது கூட ஆட்டுக்கால் பாயா, அப்படி இல்லைன்னா வெஜ்ஜு குருமா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.